நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். எனக்கு அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்துல டெக்னாலஜி growth, அதிநவீன வளர்ச்சி என்பது அதிகமாகவே வளர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் ஏதாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்றால் அந்த இடத்தை மேப் என்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன்ல நம்ம என்டர் பண்ணோம்னாக்கா அந்த மொபைல் அப்ளிகேஷன் என்ன பண்ண, நம்மை நாம் செல்ல வேண்டிய இடத்துக்கு நம்மை அழைத்து கொண்டு போகும். எந்த வழியில போனா சீக்கிரம் போகலாம், எந்த வழியில போனாக்கா நல்லபடியா போய் சேர சொல்லிட்டு அந்த மொபைல் அப்ளிகேஷன் என்ன பண்ணும், நம்மை வழி நடத்தும். அதே போல இன்றைக்கு நாமும் கூட கடவுளிடம் போய் சேர வேண்டும். கடவுள் வாசமாய் இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாமும் போக வேண்டும். ஆனால் கடவுளிடத்துல போவதற்கு சரியான வழி எது என்பதை நாம் என்ன பண்றோம், அநேக நேரங்களில மறந்து போயிடுறோம். அங்க போனா கடவுளை போய் சேர முடியும், இங்க போனா கடவுள் நம்மள போகணும்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், இந்த உலக பிரகாரமாக நம்ம தேடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் எதன் வழியாக கடவுளுக்கு போய் சேர முடியும், எப்படி போனா நாம் சீக்கிரமாக கடவுளத்துல கடவுள் வாசமா இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும் என்று சொல்லி யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல இயேசு ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதான் படிக்கிறோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையே இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான். அப்போ இந்த நேரத்துல நாம் கடவுளத்தில் சேர வேண்டிய வழி எது, கடவுளத்துல நாம் எப்படி போய் சேர முடியும்னு சொல்ல கேட்டோம்னாக்கா இயேசுவின் வழியாக மட்டும்தான், இயேசுவின் மூலமாக மட்டும்தான் நம்மால் கடவுளத்துல போய் சேர முடியும். அவரே நமக்காக பரிந்து பேசுகிறவராக, நம்மை கடவுளத்துல கொண்டு செல்கிறவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம், அந்த ஆண்டவரை நம்புவோம். அவருக்குள்ளாக வாழ்கிற பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு ஆண்டவர் நம்மை பரலோகத்துல கடவுளத்துல நம்மை கொண்டு செல்ல வல்லவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் நம் அனைவரையும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் ஊற்றும் உறைவிடமா இருக்கிற பரலோக பிதாவே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் உம்மிடத்துல வருவதற்கு இயேசு மட்டுமே எங்களுக்கு வழி. அவரே எங்களை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு வருகிறவர். அவரே எங்களை உம்மிடத்தில் கொண்டு வருகிற ஒரே ஆண்டவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தோடு நாங்கள் வாழுகிற பொழுது நீர்தாமே எங்களை உம்முடைய குமாரன் வழியாக நீர் இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திலே எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரம தகப்பனே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.